அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தூய ஆவியே, எழுந்தருளி வாரும். உம்மில் நம்பிக்கை கொண்டோரை நிரப்பிடுமே. அவற்றில் அன்பின் தீ பற்றி எரியச் செய்யும். அவற்றில் உமது அன்பின் தீ பற்றி எரியச் செய்யும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் என் கட்டளைகளை நீங்கள் கடைப்பிடிப்பீர்கள். உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றும் ஒரு துணையாளரை உங்களுக்கு தருவேன். நான் தந்தையிடம் கேட்பேன், தந்தை அவரை உங்களுக்கு அருள்வார். என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைப்பிடிப்பார். என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்லுவதை கடைப்பிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவரோடு குடிகொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைப்பிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும் போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியானவராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். நான் கூறிய அனைத்தையும் அவர் உங்களுக்கு நினைவூட்டுவார் என்று இயேசு ஆண்டவர் மிகவும் தெளிவாக பேசினார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. உட்கார வேண்டாம்.